Hi friends, welcome back to my channel Cooking Dot. Friends, இன்றைக்கி சூப்பராக ஈஸியாக வீட்டிலேயே வந்து நட்ஸை வச்சு வந்து நம்ம ஐஸ்கிரீம் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன நட்ஸ் எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பாதாம் கொஞ்சமாக வந்து கேஷ்யூ எடுத்திருக்கேன், ஸ்வீட்டுக்காக டேட்ஸும் அப்புறம் வந்து பிஸ்தா கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். பிஸ்தா வந்து கொஞ்சம் நிறையாவே எடுத்திருக்கேன், ஆல்மண்ட்டும் பிஸ்தாவும் நிறையா எடுத்திருக்கேன். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையுமே வந்து நான் வந்து செக் பண்ணிட்டேன். இந்த புழு அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, நல்லா க்ளீனான நட்ஸ் தான் எல்லாமே. ஸோ எல்லாத்தையுமே வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இது எல்லாத்தையுமே நம்ம கிரைண்ட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பால் தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ காய்ச்சி ஆற வச்ச பால் ஃப்ரிட்ஜில் இருந்ததுன்னா அது இன்னும் வந்து நல்லாயிருக்கும், ஏன்னா நம்ம வந்து ஐஸ்கிரீம் செய்கிறதுனால. ஸோ இதில் நான் வந்து இப்போ வந்து அரை டம்ளர் பால் ஊற்றுறேன். நம்ம இதை வந்து ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் வரும் நம்ம ஊற்றின அரை கிளாஸ் பாலுக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்குது. இதை வந்து இன்னும் கொஞ்சம் பால் ஆட் பண்ணி இன்னொரு அரை கிளாஸ் பால் ஆட் பண்ணி நம்ம வந்து இன்னும் நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வந்து ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சாச்சு, ரொம்ப நல்லாயிருக்கு. இதில் நான் வந்து என்ன பண்ணுறேன்னா, ஃப்ரெஷ் க்ரீம் வந்து அந்த பாக்கெட் வரும்ல, ஸோ அதில் வந்து ஒரு ஹாஃப் பாக்கெட் வந்து நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா அந்த ஃப்ரெஷ் க்ரீமோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும், க்ரீமியான டெக்ஸ்சர் வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதில் அடுத்து நம்ம வந்து ஸ்வீட்டுக்காக ஆட் பண்ண போகிறது வந்து தேன் தான். ஸோ தேனை வந்து நான் வந்து கொஞ்சம் வந்து வடிகட்டிக்கிறேன், ஏன்னா அதில் வந்து லைட்டாக எறும்பு இருக்கிற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. ஸோ அதனால் நான் இதை வந்து வடிகட்டி நான் வந்து ஊற்றிக்கிறேன். இது வந்து எவ்வளோ குவான்டிட்டி நான் ஊற்றுறேன் அப்படின்னா, நான் இப்போ மிக்ஸ் பண்ணுறேன்ல ஒரு பெரிய டேபிள் ஸ்பூனு. ஸோ அந்த பெரிய ஸ்பூனால் 4 ஸ்பூன், டேபிள் ஸ்பூனில் பெரிய ஸ்பூனால் 4 ஸ்பூன் நான் வந்து தேன் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். அங்கே பாருங்கள், லைட்டாக அதுலேருந்து எறும்பு தெரியுது. ஸோ அதனால தான் நான் வந்து ஃபில்ட்ரு பண்ணிட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு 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 செகண்ட் டு ரெண்டு செகண்ட் வரைக்கும் நம்ம வந்து பல்ஸ் மோடில் வந்து போட்டு எடுத்துடலாம். நமக்கு வந்து ஃபுல்லாக திக்கான ஐஸ்கிரீம் பேஸ் வந்து ரெடி ஆகிடும். இதை நம்ம வந்து நல்லா ஃப்ரீசரில் வந்து வச்சு எடுத்துட வேண்டியதான். பால் வந்து நமக்கு வந்து ஒரு கிளாஸ் பால் வந்து கரெக்டாக இருந்துச்சு, அதுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா தேவைப்படலை. ஸோ இப்போ பாருங்கள், நம்மளோட ஐஸ்கிரீம் பேஸ் வந்து நல்லா திக்காக க்ரீமியாக செம்மையாக வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து ஏர்டைட் கண்டெய்னர் பாக்ஸில் வந்து ஊற்றி வைக்கிறேன். இதில் வந்து என்கிட்ட வந்து ஃபாயில் பேப்பர் இல்லை. ஸோ அதனால் நான் இது மேலே வந்து அப்படியே வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். அடுத்த நாள் நான் வந்து ஃபாயில் பேப்பர் போட்டு மூடி க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன் நான். ஸோ இதை அப்படியே வந்து நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். இன்னும் கொஞ்சம் இருந்தது, அதை வந்து இந்த அமுல் பாக்ஸ்லேயே வந்து ஊற்றி வைக்கிறேன். ஐஸ்கிரீம்னால் யாருக்கு தான் பிடிக்காது இல்லை, குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சூப்பராக சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், இது நான் வந்து ஆல்மோஸ்ட் 3 டேஸ் கழிச்சு தான் எடுக்கிறேன். ஏன்னா எங்கள் வீட்டு ஃப்ரீசர் வந்து ரொம்ப வந்து செட் ஆகலை. நான் இந்த ஃபாயில் பேப்பர் போடும்போதே நான் வந்து செக் பண்ணி பார்த்தேன், அது வந்து ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சி வரலை. பட் ஆனால் டேஸ்ட்டு வந்து ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருந்தது. சுகர் பேஷண்ட்டு இல்லை டயட் கான்ஷியஸாக இருக்கிறவங்களுக்கு எப்போவுமே வந்து அந்த சுகர் கிரேவிங் இருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்து இதை செய்யலாம்.
இதை நம்ம வந்து எடுத்து பார்க்கலாம். இப்போ நல்லா வந்து க்ரீமியாக செம்மையாக இருந்தது டேஸ்ட்டு. பாருங்கள், அந்த ஒரு லைட்டாக அந்த ஒரு கன்சிஸ்டன்சி வந்து அந்த ஒரு கொல கொழப்பு இருந்தது தான். ஏன்னா அது வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ரீஸ் ஆகலை. இதில் நான் வந்து கொஞ்சமாக வந்து பாதாம் வந்து சாப் பண்ணி போடுறேன். ஃபைனாக சாப் பண்ணல, கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் போடுறேன். ஏன்னா அங்கங்கே நம்ம சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கடித்து சாப்பிட்றதுக்கு. ஸோ அதனால் நான் அதை வச்சுருக்கேன். பார்க்கவே உண்மையாக ரொம்ப நல்லாயிருக்கு. அது வந்து டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்றேன் நான். செம்ம சூப்பராக இருக்குது. இதே தான் வந்து நீங்களும் வந்து இதே மெஷர்மெண்ட்டில் வந்து செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஹனி வந்து ஆப்ஷனல், வேணும்னா வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா டேட்ஸ் வந்து நீங்கள் இன்னும் குவான்டிட்டி வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் குக்கிங் டாட்டை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கும் பக்கத்தில் இருக்கிற டிங் டிங் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங். பாய்.